ஐயோ, பசி உயிரை கொல்லுதே. ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காம பசியில நான் அப்படியே செத்துருவேன் போல இருக்க.
தாத்தா, யார் நீங்க? இந்த காட்டுல எதுக்கு தனியா வந்தீங்க?
நான் யாருன்னு சொன்னா புரிஞ்சுக்கிற வயசு இல்லம்மா உனக்கு. சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா குடுமா, பசியில செத்துருவேன் போல இருக்கு.
என்கிட்ட தெனமாவும் தேனும் இருக்கு, தரேன், நீங்க சாப்பிடுறீங்களா?
ஆஹா, ஐயோ, உன் பேச்சே தேனாட்டம் இனிக்குதம்மா. இந்த கிழவனுக்கு உடம்பு முடியல, கை காலெல்லாம் தளர்ந்து போச்சு. நீயே பாரு நான் எப்படி நடுங்குறேன்னு. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உன் கையாலே எனக்கு ஊட்டி விடுறியாமா?
ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்றது புண்ணியம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு கிடைச்ச பாக்கியம். நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன், இருங்க.
சரி.
வாயை திறங்க. ஆ ஆ, போதுமா? ஐயோ, உட்காருங்க உட்காருங்க. ஐயோ
ஆ.
ஐயோ, என்ன தாத்தா மடியில படுக்கிறீங்க?
வயசாயிடுச்சுன்னா குழந்தையும் கிழவனும் ஒண்ணுதாம்மா. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா.
டேய் இங்க பாருடா, நம்ம எழுதின சீன் கூட இவ்வளவு கை தட்டு இவ்வளவு லைக்கும் வந்ததே இல்லடா.
ஆமா சார்.
பாடுறா பாடுறா.
ஆமா ஆமா சார், நாடகம் முடிஞ்சதும் பேசி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுருங்க சார். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நம்ம கம்பெனி கிடைச்சா நல்லா கல்லா கட்டலாம் சார்.
ஏய், இது யோசிக்க வேண்டிய விஷயம்டா.
ஆ ஆ ஆ.
ஐயோ, நல்ல ஐடியா கொடுத்த தங்கம்.
சரி, இந்த முடி மறைக்குது. ஆ திறங்க. ஆ ஆ ம்,
நீ ரொம்ப அழகா இருக்கம்மா.
எனக்கு தெரியும் தாத்தா, இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா?
வயசுக்கும் அழகு ரசிக்கிறதுக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு? நான் அழகை ஆராதிப்பவன்.
ஏ.
ஊட்டுமா?
ம்.
ஏய், செந்தில பாரேன், ராஜா கெட்டப்ல எப்படி வரான் பாரு.
ஆமா, இப்ப இவருக்கு ரொம்ப இது தேவை. ஆள் பார்க்க ராஜா மாதிரியா இருக்காரு, கூஜா மாதிரி இருக்காரு.